இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற வார்த்தையின் அடிப்படையிலே பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொள்வது எப்படி என்று நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். கடந்த விசை நாம் தியானித்த பொழுது இயேசு கிறிஸ்துவே உங்களை அபிஷேகிக்கிறவர், உங்களை தம்முடைய வல்லமையினாலே நிரப்புகிறவர் என்று நாம் தியானித்தோம். இந்த பரிசுத்த ஆவியானவரை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டுமே என்றால் நம்மை நான் தாழ்த்த வேண்டும் என்பதாக பரிசுத்த மார்க்கு எழுதின சுவிசேஷம் 10ஆம் அதிகாரம் 35ஆம் வசனம் முதல் 45ஆம் வசனம் வரைக்கும் நாம் அப்படி வாசிக்க முடியும். வேதத்திலே நாம் வாசிக்கின்ற பொழுது யாக்கோபும் யோவானும் ஆண்டவரிடத்திலே ஒரு காரியத்தை கேட்கிறார்கள். ஆண்டவரே, உமது மகிமையிலே நாங்கள் ஒருவன் வலது பக்கமும் ஒருவன் இடது பக்கமும் இருக்க வேண்டும் என்று கேட்கிற ஒரு வார்த்தையை நாம் இங்கே வாசிக்க முடியும். ஒருவேளை ஆண்டவர் அவர்களை பார்த்து சொல்லுகிறார், நீங்கள் என்ன கேட்கிறீங்க உங்களுக்கு தெரியல. ஆனால் கூட உள்ள மற்ற 10 சீஷர்கள் யாக்கோபின் மீதும் யோவான் மீதும் எரிச்சல் கொண்டார்கள் என்பதை நாம் இந்த பகுதியிலே தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். ஆனால் இயேசு அவர்களை பார்த்து சொன்ன பொழுது, புறஜாதியார் இருமாப்பாய் உங்களை ஆளுகிறார்கள் என்று சொல்லிவிட்டு, உங்களுக்குள்ளே அப்படி இருக்கலாகாது, உங்களில் எவனாயிலும் பெரியவனாய் இருக்க விரும்பினால் அவன் உங்களுக்கு பணிவிடைக்காரனாயிருக்க கடவன். உங்களில் எவனாயிலும் முதன்மையாயிருக்க விரும்பினால் அவன் எல்லாருக்கும் ஊழியக்காரனாயிருக்க கடவன். அப்படியே மனுஷகுமாரன் ஊழியம் கொள்ளும்படி வராமல் ஊழியம் செய்யும்படி படியும் அநேகரை மீட்கும் பொருளாய் தம்முடைய ஜீவனை கொடுக்கவும் வந்தார். நீங்களும் நானும் ஆராதிக்கின்ற இயேசு கிறிஸ்து நம்மை மீட்பதற்காக, நமக்குள்ளே ஒரு புது வாழ்வு கொடுப்பதற்காக அவர் சிலுவையின் மரணபரியந்தமும் தம்மை தாழ்த்தினார் என்று நாம் வேதத்திலே வாசிக்க முடியும். பிலிப்பியர் 2:8 நாம் வாசிக்கிறோம், அவர் மனுஷ ரூபமாய் காணப்பட்டு மரணபரியந்தம், அதாவது சிலுவையின் மரணபரியந்தம் தம்மை தாழ்த்தினார் என்று பரிசுத்த வார்த்தையிலே நாம் ஆழமாய் வாசிக்கிறோம். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, இந்த பரிசுத்த ஆவியானவரை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டுமே என்றால் நம்மை கர்த்தருக்கு முன்பதாக தாழ்த்த வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. தாழ்மை உள்ளவர்களுக்கு கிருபை அளிக்கிறார், பெருமை உள்ளவர்களுக்கு எதிர்த்து நிற்கிறார் என்றல்லவா வார்த்தை சொல்லுகிறது. விசுவாச வாழ்க்கையிலே எப்படி இயேசு கிறிஸ்து உங்களையும் என்னையும் இந்த உலகத்தை மீட்கும் பொருளாய் தம்மை சிலுவையின் மரண பரியந்தமும் தாழ்த்தினாரோ, அப்படியே நாம் நம்மை தாழ்த்துகின்ற பொழுது இந்த தேற்றவாளனாகிய பரிசுத்த ஆவியானவரால் நம்மை நிரப்ப அவர் போதுமானவராக இருக்கிறார். நாம் பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொள்வதற்கு நம்மை முற்றிலுமாய் கர்த்தருடைய கரத்திலே தாழ்த்தி அர்ப்பணித்துக் கொள்ள வேண்டும். We have to surrender ourselves unto the Lord. ஆண்டவருடைய கரத்திலே முற்றிலுமாய் தாழ்த்தி அர்ப்பணிக்கின்ற பொழுது தேவன் நம்மை பரிசுத்த ஆவியானவரால் நிரப்ப போதுமானவராக இருக்கிறார். விசுவாச வாழ்க்கையிலே நான் ஒருவேளை தாழ்மையோடு கூட காணப்படுகிறேனா என்பதை சற்று நிதானித்து ஆராய்ந்து பார்ப்போம். பணி செய்கின்ற இடத்திலே, ஊழியம் செய்கின்ற இடத்திலே, இன்னும் பிசினஸ் செய்கின்ற இடத்திலே நான் நம்மை தாழ்த்துகிறோமா? சற்று நிதானித்து ஆராய்ந்து பார்ப்போம். நம்மை தாழ்த்துவோம். கர்த்தர் உங்களோடு கூட இருந்து உங்களை பலப்படுத்துவார். தம்முடைய வல்லமையினாலே அளவில்லாமல் நிரப்புவார். நீங்கள் கர்த்தருடைய பிள்ளைகளாக மாறிவிடுவீர்கள். ஆண்டவர் அப்படிப்பட்ட கிருபைகளை நிறைவாய் கொடுப்பாராக. ஆமீன், ஆமீன்.